போட்டால் தான் வருவாங்க. இருக்க சப்ஸ்கிரைபர்ஸில் எவனும் வரலையடா. ஏன்னா ஒருத்தனை வருவான்னு பார்த்தா ஒருத்தன் கூட வர மாட்டேங்கிறேன். இல்லை, நம்மள மாதிரி டிரைவருக்கு தான் மானங்கிட்ட போட பார்த்தா இருக்குது. வெளில சிட்டியில் வேலை பார்க்குறவன்லாம் ஜாலியாக இருக்கிறேன். ஜாலியாக பார்த்துக்கிட்டு சாயங்காலம் ஆகிடுச்சி, அப்படியே ஜாலியாக சுற்றின்னு இருக்கிறானோ சைட் அடிச்சுக்கிட்டு. என்ன பண்ணுறது? ம். கடவுளே, ரத்த கலரில் தெரியுது. என்ன ஜெனி இப்போ விவேக்க பார்த்துட்டு இருக்கியா என்ன? யார் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது? ஒரு மெசேஜை போட்டு விடுங்க பார்ப்போம். 19 பேர் அதுக்குள்ளே வந்திருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களும் வந்திருக்கீங்களா? எல்லாம் அங்கே இதில் போயிட்டு இருக்காங்க. இன்னும் அதுக்குள்ளே 9 போயிடுச்சு. பசங்க பசங்க பேசினாதான் பாப்பான, புள்ளையா பேசினா பார்ப்பீங்களா? ம்.
மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு விடு. விவேக், நீ பார்த்துட்டு இருக்கியா என்ன? ஒரு மெசேஜா போட்டு விட்றியா? ம், ஒரு மெசேஜ் நாலாயிடுச்சு. ம், 4 பேர்கிட்ட போகுது. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? யாராவது குவைத்தில் இருக்கீங்கன்னா, குவைத்தில் யார் யார் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு ஹாய்னு ஒரு மெசேஜை போட்டு விடுங்க. இருக்கீங்களா யாராவது? ஏதாவது ஹாய்னு மெசேஜ் போட்டால் பரவாயில்லன்னு பார்க்குறேன். ஒருத்தர் கூட மெசேஜ் போட மாட்டேறாங்க. கடுப்பாக இருக்குது. 3 மணி நேரமாக உட்காந்துருக்குறேன். உள்ளே போச்செல்லாம் வரல. எவ்வளோ நேரம் தான் கார்லேயே உட்காந்துருக்குது, கடுப்பாக இருக்குது. என்னடா டேய் விவேக்கு, ஏதாவது ஒரு மெசேஜை போட்டு விட்றா டேய். அவ்வளோதான், 1க்கு போயிடுச்சு. 19 பேர் வந்தது, உடனே 1க்கு போயிடுச்சு. ஒன்று யார்? ஜெனி, நீ நான் பார்த்துட்டு இருக்க? ஒரு மெசேஜை போட்டு விடு பார்ப்போம். யாராவது ஏதாவது ஹாய்னு போடுங்க ஐயா. போட்டிங்கன்னா தானே பார்க்க முடியும், மெசேஜும் பண்ண முடியும். ஆனால் ஃபஸ்ட்டு இப்போ தான் போடுறேன். இதில் மெசேஜ் எங்கே? மெசேஜே காணோம். சே, க்ரீன் ஸ்க்ரீன் வந்துருச்சு. இது தேவையில்லை. எப்படி ஆஃப் பண்ணுறது? இப்படி தானே? ஏன் மெசேஜ் காட்ட மாட்டாங்க? Welcome to live chat, remember privacy and abide by. Message போட்டு விடுங்க ஐயா. யாராவது ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தன் கூட போடல. ம், யாரோ ஒருத்தங்க மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க, யாருன்னு தெரிய மாட்டேங்குது. ஹாய்ன்னு போடுறதுக்கு ஆப்ஷன் வரலையா என்ன? எவனும் மெசேஜும் போட மாட்டேங்கிறாங்க. ம். ம். ஒரே ஒரு ஓட்டு வந்துருக்குது. நீ பார்த்துட்டு இருக்க? மெசேஜ் போடு விவேக்கு. ரெண்டு பேர்ல யாரா பார்க்குறீங்க?
எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்வானியாவில் இருக்கேன். ஃபர்வானியா ஹாம்ரா மாலுக்கு பின்னாடி. இங்கே தான் ட்ரெஸ் எடுக்க, ஏதாவது ஃபங்க்ஷனு அப்படின்னா ட்ரெஸ் எடுக்க வருங்க எல்லாம். நம்மளோட டொயோட்டா ஃபார்ச்சுனர் கார் இது. அப்படி அப்படி கும்முன்னு இருக்குதா, அவ்வளோதான். தலை பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரே ஒரு ஜீவன் மட்டும் பார்க்குது நம்ம லைவை. ம்.